Welcome to Wrestling Remix Tamil channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நடந்த மண்டே நைட் ராவோட highlights அண்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. தினமும் சொல்கிற ரெஸ்லிங் செய்தினா தமிழில் வந்து நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஓகே நண்பா, இன்றைக்கான கொஸ்டின் என்னன்னா, இன்றைக்கி நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ராவோட ரேட்டிங் என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டென்னுக்கு என்ன பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா எயிட் கொடுக்கலாம். இது ஸ்பாய்லர் ஆகலைன்னா வேற லெவலாக இருக்கும். ஸ்பாய்லர் ஆயிருச்சு, அதனால வந்து சங்கடம் தான். நம்பர் ஒன் நம்பர் ஒன் தானே எக்ஸோலி வராங்க. எக்ஸோலி வந்தோடனே உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், அதாவது இப்போதைக்கு சர்வைவல் சீரிஸ் வார் கேம் வந்து நெருங்கிட்டு இருக்கு. அதனால பேட் ஜாட் கேடில் அண்ட் பிரியங்கா பிள்ளர் டீமில் ஃபிஃப்த் மெம்பர் யார் அந்த மாதிரி தான் இப்போ ஒரு கான்ட்ரவர்சி நடக்க போகுது. அவங்க என்னன்னா எக்ஸோலிவ் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க லீவ் மார்கன் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், அதாவது அவங்க சாம்பியன் வச்சிருக்காங்க, அவங்க எப்பயுமே இந்த ஒரு வார்த்தை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு வேளை ஃபியூச்சரில் இந்த மாதிரி ஆகலாம். இப்போதைக்கு என்னோட டீம் மெம்பர் ஆரைக்கலாம் ஸ்மாக் டவுன்லேருந்து அந்த மாதிரி வந்து Nia Jax and Candice Slayer and Tiffany என்னோட ஆள். என் ஆள் டிஃபனி இன்னைக்கு எல்லோ கலரில் வேற லெவலாக இருக்கா. அதாவது உங்களுக்கு டிஃபனியை பிடிக்கும்னா அதை நீங்கள் வந்து ரெட் கலர் ஹார்ட் போட்டு கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. It's okay, ஏன்னா என்னோட ஆள் டிஃபனி தான், ஆனால் எனக்கு தான் சொந்தம். It's okay, அது விடுங்க, தனி கதை. சரி, நயா ஜாக்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, எக்ஸோலி உங்கள் டீம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லைக் பண்ணுறேன் அண்ட் டிஸ்லைக் பண்ணுறேன். ஓகே, நீ சாம்பியனாக இருக்க, ஓகே. அதனால இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அஸ் அ ரியல் சாம்பியன், அதாவது என்னென்னா நான் வந்து ஒரு என்னை டிஃபெண்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே நான் ஸ்மாஷ் பண்ணிடுவேன் அப்படின்னு அந்த மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்தால் பிரியங்கா பிள்ளை சாட் கேட்டில் வராங்க. தெரியும், தெரிஞ்சது தான். அதாவது இங்கே ஒரு டாக் டீம் சாம்பியன் இருக்கோம்ல, அது சும்மா விடுவாங்களா? சரி ஓகே, இயோஸ்கை இப்போதைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களோட அனதர் டீம் ரால இருந்து இயோஸ்கை வந்து வர வைக்கிறோம் அப்படின்னு இயோஸ்கை வராங்க. இயோஸ்கை வந்து உங்களுக்கு தெரியும், நீங்கள் நல்லா பாருங்களேன், இந்த டீம் எப்படி தான் கோஆர்டினேஷன் பண்ணாங்கன்னு தெரியல. ரெண்டு சாம்பியன், ஒரு மணி இந்த பேங்க் அண்டு வந்து பார்த்தீங்கன்னா இயோஸ்கை வந்து நெக்ஸ்ட் லீவ் மார்கனை சேலஞ்ச் பண்ண போகிறாங்க. வேற லெவலில் டீம் கோஆர்டினேஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு என்ன சர்வைவல் சீரிஸ் வார் கேம் பற்றி தெரியுமா தெரியாதா? எங்கள் டீமில் அஞ்சு பேர் இருக்கும், உங்கள் டீமில் நாலு பேர் தான் இருக்கீங்க. அந்த அஞ்சாவது ஆள் யார்? அதை சூஸ் பண்ணாதானே நீங்கள் சர்வைவல் சீரிஸ் வார் கேமில் உள்ளே வர முடியும். அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது சடனாக வந்து பார்த்தீங்கன்னா அவன் ரியா ரெப்லி வந்து வந்துடுறாங்க. ரியா ரெப்லி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த ஒரு வர போகிறாங்கன்ட்டு. ஆனால் புதுசாக அந்த அவங்க இன்ஜூர் ஆனாங்களா, அதனால அது ஒரு மாஸ்க் மாதிரி மாட்டிட்டு வந்திருக்காங்க. ஆனால் வந்தோடனே என்ன சொல்கிறாங்கன்னா, வார் கேம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி அவங்க வார் கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வேற லெவலாக இருந்துச்சு இந்த ஒரு மூமெண்ட்டு, நான் எதிர்பார்க்கல. ஆனால் இது வந்து நான் மிரட்டி விட்டாங்க இந்த ஒரு செக்மெண்ட்டு. லீவ் மார்கனும் அண்ட் ரியா ரெப்லி தான் டார்கெட் பண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இயோஸ்கை தரமான ஒரு ரோல் அப் கொடுத்து, அதாவது சாரி ஒரு டாப் ரோப்பில் வந்து ஜம்பை போட்டு மொத்தமாக ஸ்மாஷ் பண்ணி விட்டாங்க எல்லாத்தையுமே. அதாவது இப்போ என்னன்னா சர்வைவல் சீரிஸ் வார் கேமுக்கு ஒரு ஹைப் ஏற்றுறாங்க, வேற ஒன்றுமே இல்லை. ஆனால் உண்மையிலேயே வந்து பிரியங்கா பிள்ளை ஜாட் கேட்டில் டீம்ல வந்து ரொம்ப பவராக இருக்காங்க. நயா ஜாக்ஸும் குறைஞ்சவங்க கிடையாது, ஏன் டிஃபனி வேற இருக்கா. என்ன நடக்க போகுதுன்னு நம்ம கூடி சீக்கிரம் பார்க்குறோம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா உமன் டிவிஷனில் ஒரு தரமான ஒரு டீம் வந்து கரெக்டாக வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல். நம்பர் டூ நம்பர் டூ என்னன்னா, அதாவது எல்டபிள்யூ வந்து எல்டபிள்யூவும் வர்சஸ் அமெரிக்கன் மேனும் ஒரு மிக்ஸ்டு டாக் டீம் மேட்ச் வந்து பண்ணுறதா இருக்காங்க. இந்த மேட்சை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. அதாவது மித்த மிக்ஸ்டு டாக் டீம் மாதிரி இல்லை. அதாவது பாய்ஸ் இறங்குனாங்கன்னா பாய்ஸ் ரெண்டு பேர் தான் சண்டை போடணும், உமன்ஸ் இறங்குனாங்கன்னா உமன்ஸ் ரெண்டு பேர் தான் சண்டை போடணும். ஆனால் இதில் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்களெல்லாம் அடிக்கும் போது எனக்கு ரியா ரெப்லி நான் தான் வந்துச்சு. ரியா ரெப்லி யாருமே கண்டுக்காம அடிப்பாங்களா? இந்த ஒரு இந்த ஒரு மேட்ச் வந்து நல்லா இருந்துச்சுங்க உண்மையிலே. அதாவது கடைசியில் எல்டபிள்யூஓ அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ராமஸ்டீரியோவும் ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு மூவ் வந்து சூப்பராக யூஸ் பண்ணுவாங்க. லிட்ரலி இது வந்து நான் வந்து இது போர் அடிக்கும் அந்த மாதிரி நினச்சேன், ஸ்கிப் பண்ணிடலாம்னு நினச்சேன். அதாவது மேட்ச் ஸ்கிப் பண்ணதால நான் வந்து ஸ்கிப் பண்ணி ஏதாவது டீ குடிக்கலாம் அந்த மாதிரி நினச்சேன். பட் தான் அந்த மேட்ச் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தனால உட்காந்து பார்த்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அதுக்கப்புறம் தான் நான் அடுத்த வேலையை செஞ்சேன். உண்மையில் இந்த மேட்ச் வந்து வேறு லெவலுங்க, சத்தியமாக சொல்கிறேன். நான் வந்து பொய் சொல்லலை, நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்ததுக்கப்புறம் வந்து சொல்லுங்கள். ராம ஸ்டுடியோ கடைசியாக வந்து தன்னோட ஃபினிஷர் மூவ் போட்டு இந்த மேட்ச் வந்து முடிச்சு விட்றாரு. இந்த மேட்ச் முடிச்சோட எண்டிங் தான் பைத்தியகாரத்தனமாக இருந்துச்சு. அதாவது என்ன, சாட் கேபிள் வந்து அமெரிக்கன் மேர டீம் வந்து கத்திக்கிட்டு இருப்பாரு, நீ வந்து ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி ஆடு, ஒரு வேளை சண்டை போட்டுருவாங்க நினச்சா. அதுக்கப்புறம் சாட் கேபிள் வந்து ரெண்டு பேர்த்தையுமே சமாதானப்படுத்தி நம்மளாம் ஒரு டீம், நம்மளாம் ரத்தண்டா அந்த மாதிரி சொல்லி கடைசியில் இவங்க ஜெயிச்ச மாதிரி காட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் எனக்கு சத்தியமாக எனக்கு புரியலை. ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டே பேக் ஸ்டேஜில் வந்து பேசியிருக்காங்க. நம்ம ஃபின்பாலர் வந்து லீவ் எக்ஸோ லீவ்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. எக்ஸோ லீவ்னா ரெண்டு பேரும் சேர்த்து சொல்கிறேங்க, அவங்க ரெண்டு பேர்ட்டையும் பேசுகிறாங்க. இப்போதைக்கு நடந்த சுச்சுவேஷன் எல்லாமே தெரியும். இஎஸ்கை அண்ட் சாட் கடிகள் and Bianca Belair and Tiffany இதெல்லாமே ஒரு டேஞ்சரஸாக ஒரு காம்பினேஷனாக இருக்குது. கொஞ்சம் சீரியஸாக ப்ளே பண்ணுங்கள், சர்வைவர் சீரிஸ் வார் கேமை சாதாரணமாக நினச்சிடாதீங்க அப்படின்ட்டு நம்ம ஜ ஜட்ஜ்மெண்ட் கேப்டன் வந்து ஃபின்பாலர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நான் டாமினிக் மிஸ்டீரியோ அண்ட் கார்லிட்டோக்கு இன்றைக்கி ஒரு மேட்ச் இருக்குது, நீ தான் டாமினிக் மிஸ்டீரியோ, நீ சொன்னல டாமினை வந்து சிங்கிளாக வின் பண்ணேன்ட்டு, அதனால இந்த ஒரு டாக் டீமே நீ வின் பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு போன வாரமே சொல்லியிருந்தாரு. போன வாரம் இவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு. இதை நாங்கள் ப்ரூவ் பண்ணுவாங்கன்னு நினச்சா கடைசியில் மொக்க வாங்கிட்டாங்க. வெயிட் பண்ணி பாருங்க நண்பா. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ நம்ம லூக்ரி கைசர் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிங் ஜெனரல் குந்தர் ரெண்டு பேருமே என்ன பேசுறாங்கன்னா, ரிங் ஜெனரல் குந்தர் இந்த ஒரு விஷயத்த சொல்றாரு, நீ வந்து எனக்காக எனக்காக வந்து பேசவேணா, நீ வந்து உன்னோட செல்ஃபா, நீ வந்து நீ வந்து பெஸ்ட்டுன்ற இந்த ஒரு ஆளை நிறுவி அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேரும் டேக்காக இருக்கலாம் அந்த மாதிரி வந்து சொல்லுவார். நான் வந்து எப்பயுமே ரிங் ஜெனரல் குந்தர் தான், அது எப்பயுமே கிடையாது. அது மாதிரி நீ ஒரு சாம்பியன்ஷிப்பு இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புஷ் வரணும், உனக்கு வந்து உன்னை பற்றி நீ முதல் நினை, அதுக்கப்புறம் என்னை பற்றி நினை அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ரிங் ஜெனரல் சொன்னது கரெக்டு தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னா, இவர் சட்டையை கழட்டி போட்டுட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டாமின் பிரீஸு சைன் போட்டுக்கிட்டு இருப்பார் அந்த ஃபேன்ஸுக்கு. அப்போ என்ன பண்ணுவோம்னா டாமின் பிரீஸ் கரெக்டாக கொடுத்துருவார், எங்கே குத்துவாருன்னு தெரியல, வயிற்றுலாம் குத்துவார். இதுக்கப்புறமா நமக்கு குந்தர் வந்து அவ்வளோதான் அடங்கிடுவார். டாமின் பிரீஸ் என்ன சொல்றது என்னன்னா, நீ வந்து ரிங் ஜெனரல் குந்தர்னா நான் அதை கிக் பண்ணுற ஆள் அந்த மாதிரி வந்து சொல்லிடுவார். எதுக்காக டாமின் பிரீஸ் கிட்ட ரிங் ஜெனரல் குந்தர் இந்த அளவுக்கு ஒரு கீழே, அதாவது இந்த அளவுக்கு ஒரு என்னது ஒரு டவுனாக லோவாக கட்டுறாங்கன்னு தெரியல. ஏன்னா ரிங் ஜெனரல் குந்தர் எப்பயுமே ஒரு டாப் லெவலில் தான் இருப்பார் தெரியும். ஆனால் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒருவேளை சர்வைவர் சீரிஸ் வார் கேமுக்கு இந்த மேட்ச் ஹைப் ஏற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே எதிர்பார்ப்பீங்களா டாமின் தான் வின் பண்ணுவாருன்னு, அங்கே சர்ப்ரைஸாக தான் நடக்க போகுது. ஓகே, சீமஸ் வர்சஸ் பிரான் பிரேக்கருக்கான ஒரு இன்டர் கண்டர் சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து நடக்குது. இந்த மேட்சை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமாக சொல்கிறீங்க, சீமஸ் வந்து வேற லெவல் பண்ணிட்டாரு. நான் என்ன எதிர்பார்த்தேன்னா அந்த ஃபோர் வே ஃபேட்டல் மேட்ச்ல சீமஸ் வின் பண்ணி குந்தர் ஃபேஸ் பண்ணால் அந்த ஒரு ரைவல்ரின்றது பயங்கரமான ரைவல்ரி. ஆனால் அதுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இது வந்து வேற லெவலில் பண்ணிட்டாங்க.
சீமஸ் ஏஜுக்கும் ஆனால் அவர் பிரான் பிரேக்கர் ஏஜுக்கும் சமமாக இருந்துச்சுங்க. அப்படி ஒரு மரணமான சண்டை நடந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சீமஸ் சீமஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வச்சு ஒரு தரமான ஒரு ஸ்பிளாஷ் வந்து கொடுத்துட்ருப்பாரு. அது போக நம்ம ஸ்பியர் ட்ரை பண்ணுவார், அதை அப்படியே ப்ரோட் கிக்காக மாற்றி வேற லெவலில் பண்ணி விட்டுருப்பாங்க இந்த ஒரு செக்மெண்ட்டை. ஆனால் இந்த நம்ம எதிர்பார்க்காத டைமில், அதாவது இந்த எதிர்பார்க்காத ஸ்மாக் வந்து விழுந்திருக்கும். லாஸ்ட் அந்த டாப் ரோப்பில் இந்த ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாங்க பாருங்களேன். ரெண்டு டைம் வந்து பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கை தோக்குற மாதிரி தெரிஞ்சு அப்படியே மொத்தம் அந்த ஆடியன்ஸ் சைடில் எல்லாம் ஷாக் ஆகிருப்பாங்க. பிரான் பிரேக்கை தோற்று சீமஸ் வந்து இன்டர்கண்டா சாம்பியன் ஆனால் வேற லெவலாக இருக்கும். கடைசியில் நம்ம பிரான் பிரேக்கர் ஸ்பியருக்கு நிற்பார். ஸ்பியர் போடும்போது கரெக்டாக கரெக்டாக ப்ரோட் கிக் கொடுத்து விட்ருவாரு. பின் பண்ணும்போது டக்குன்னு கிக் அவுட் பண்ணிடுறாரு. அது இந்த மூமெண்ட் தான். இதுக்கப்புறம் திருப்பி சீமஸ் வந்து அவரோட கிக்கு கொடுக்கறக்காக ரெடியாக நிற்பார். அப்போ வந்து பிரான் பிரேக்கர் ஸ்பியரை போட்டு விட்டுருவாரு. ஸ்பியரை போட்டு நிப்பாட்டிடுவாரு. மாற்றி மாற்றி இந்த ஒரு மூமெண்ட் நடந்துகிட்டு இருக்கும். பின் பண்ணும்போது ஓடிடுவாப்புல மனுஷன். சரி ஓடி போய் சுற்றி அடிக்கலான்னு பார்த்தா சடனாக வந்து லூக்ரி கைசர் கொடுப்பார் வாயிலே. கொடுத்தோன்னே இப்போ தெரிஞ்சுச்சா எதுக்காக ரிங் ஜெனரல் குந்தர் சொன்னாருன்ட்டு. அதாவது சில்ஃபா நீ மொதல் உன்னை உன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கோ, அதுக்காக தான். ஒருவேளை இன்டர்கண்டா சாம்பியன் வின் பண்ணி ரெண்டு பேருமே ஒரு பவராக நின்றாங்கன்னா வேற லெவலாக இருக்கும். இந்த ஒரு மூமெண்ட்டு கரெக்டான ஒரு ஒரு புஷ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்த லூக்ரி கைசரை. ஏன்னா வந்து எப்பயுமே ரிங் ஜெனர் ஜால்ரா அடிச்சுட்டே சுத்தாமல் இப்போ வந்து அவருக்கு தனியாக ஒரு புஷ் கொடுத்தா இது நல்லா இருக்குது, இது வந்து பெட்டராக இருக்குது. ஆனால் பட் இந்த மேட்ச் வந்து உழப்பி விட்டாங்க. சீமஸ் வின் பண்ணுற மாதிரி கூட காட்டியிருக்கலாம். ஏன்னா சீமஸ் வந்து கரெக்டான ஆள் தான். நம்பர் ஃபோர் செத் ஃபிக்கிங் பேக் ஸ்டேஜில் இருப்பாங்க. அப்போ blood line O G blood line வந்து பேசுவாங்க. என்ன பேசுவாருன்னா ஜே உசோ, அதாவது இங்கே எங்களை பாருங்களேன், நீ வந்து ஓஜி பிளட் லைன்ஸ் வந்து ஒரு மேட்ச் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு போ செத் ராலன்ஸ். பிரான்சன் பீடி வந்து எங்கிட்ட அவங்க ஆப்போசிட் டீமில் இருக்கான், எங்க எல்லாத்தையும் பாரு, எல்லாருமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா, அது மாதிரி தான் நீனும் நீனும் வந்து பார்த்தீங்கன்னா சேத் அந்த மாதிரி வந்து மேட்ச் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. செமி சைன் நம்மலாம் ஒரு ஃபேமிலி, நீ தெரியும் உனக்கு இந்த ஷீல்டை பற்றி தெரியும்ல அப்படின்னு ஷீல்டு, அதனால இந்த மேட்ச் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருப்போம். அவர் செத்து என்ன சொல்லுவாரு, நான் உன் டீம் உங்க கூட டீமாக இருக்கேன், அதாவது சாமி அண்ட் ஜே ஜிம்மி, ஆனால் ரோமன் ரைம்ஸ் கூட என்னால் டீம் அப் இருக்கவே முடியாது. இந்த அதாவது எந்த ஒரு சுச்சுவேஷனாலும் அவன் கூட நான் டீம் அப் பண்ண மாட்டேன். நான் வந்து தப்பாக சொல்ல ரெஸ்லரை அந்த மாதிரி சொல்கிறத சொல்கிறேன். அதாவது இப்படி சொல்கிறாங்க. அது செத்ராலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அசிங்கப்படுத்துறாரு ரோமனை. ஏன்னா ரோமன் பண்ணது அப்படிங்க, ஹீல்டன் இருக்கும்போது பயங்கரமாக பண்ணி விட்டாரு செத்ரா. அப்புறம் செத்ராலன்ஸ் என்ன சொன்னார்னா, ரோமன் கிட்ட திருப்பி பவர் போயிருச்சுன்னா உங்களை என்ன பண்ணுவான்னு தெரியாது, சேஃபாக இருந்துக்கோங்க. நம்பர் ஃபைவ் டாமினிக் மிஸ்டீரியும் கார்லிட்டோவும் டீம் பாருக்கு அகேன்ஸ்டாக வந்து நின்றுந்தாங்க. இந்த மேட்ச்ல வந்து ப்ரூவ் பண்ணுவாங்களான்னு பார்த்தா இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா டீம் பார் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. ஐவர் வந்து மிரட்டி விட்டார் இந்த பெர்ஃபார்மன்ஸ். நான் நினச்சேன் ஒரு வேளை கார்லிட்டோ டாமினிக் மிஸ்டீரியோக்கு புஷ் கொடுக்கானுங்க, கடைசியில் புஷ்வான மாதிரி புஷாக தான் போச்சு, வேற லெவல் பண்ணிட்டாங்க. லாஸ்ட்டாக வந்து அந்த கரெக்டாக அந்த டீம் பார் அவங்க ஃபினிஷர் மூவ் போடுவாங்களே, அந்த ஃபினிஷர் மூவ் போட்டு இந்த மேட்ச் வந்து முடிச்சு விட்ருவாங்க. இந்த மேட்ச்சில் என்ன ஆகும்னா டாமினிக் மிஸ்டீரியோ அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கார்லிட்டோ வின் பண்ணுற மாதிரி தெரியும். டக்குன்னு அடுத்து த்ரீ செகண்டில் மொத்தமாக சேஞ்ச் ஆயிரும். இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி இது ஃபின்பாலர் அண்ட் பார்த்தீங்கன்னா ஜேடி மெக்டானா வந்து டீம் பாரை வந்து க்ளோஸ் பண்ணி விட்ருவாங்க. மேபி அடுத்த வாரம் வந்து இவங்களுக்கான ஒரு மேட்ச் வந்து பண்ணலாம், அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செத் ரோலன்ஸ் அண்ட் பிரான்சன் வீடுக்கான மேட்ச். இந்த மேட்சை பொறுத்தளவுக்கு ஸ்பாய்லர் ஆயிருச்சு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு நண்பா, அதனால இந்த மேட்ச் வந்து என்னால் ஃபுல்லாக பார்க்க முடியல. நான் நான் வந்து ஏற்கனவே பார்த்துட்டேன், நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். ஆனால் இந்த மேட்ச்சில் என்ன ஆகும்னா, என்ன செத் ரோலன்ஸ் வந்து என்னதான் சோலோவாக இருந்தாலும் மொத்த சோலோவோட டீமை அடிக்கவே முடியாது. அதுதான் இந்த காமிச்சிருக்காங்க. சோலோ சிக்கோவோட ஒரே ஒரு டிஸ்ட்ரக்ஷன்னால அதை யூஸ் பண்ணி பிரான்சன் ரீட் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஃபினிஷர் மூவ் போட்டு இந்த மேட்ச் முடிச்சு விட்ருவாரு. சோலோ சிகோவா ரிங்குக்குள்ளே ஏறி பிரான்சன் ரீடை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ரெஸ்பெக்ட் பண்ணியிருப்பாரு. ஏன்னா டீமாக இருக்கணும்ல, சர்வைவர் சீரிஸ் வார் கேம் வரைக்கும் என்ன ஜாலரா அடிச்சுட்டு சுற்றிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் உண்மையில சொல்கிறேன், நியூ பிளட்லைனோட டீம் வந்து வேற லெவலு, தரமான ஒரு ஸ்டோரி. எதுக்காக பிரான்சன் ரீட் அண்ட் செத் ராலின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்தாங்க, நான் வந்து ரொம்ப ஒஸ்ட் டிசிஷன் அந்த மாதிரி நினச்சேன். பட் இது குட் டிசிஷன். ட்ரிபிள் ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் இங்கே பண்ணல, வேற ஒரு இடத்துல பிளான் பண்ணியிருக்காரு. அது இன்னும் கூடிய சீக்கிரத்தில் தெரிய ஆரம்பிக்கும். இந்த மேட்சோட எண்டிங்கில் செத் ராலின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் முடிஞ்சிடும். செத் ராலின்ஸ் வந்து ரவுண்ட் அப் பண்ணிடுவாங்க. ரவுண்ட் அப் பண்ணதுக்கப்புறமா நம்ம Jey Uso and Jimmy Uso Sami Zayn வந்து காப்பாற்றிடுவாங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச அடுத்த வாரம் நடக்க போகிற ஸ்மாக் டவுனில் செத் ராலின்ஸ் வருவார்னு நினைக்கிறேன். வந்து பேசுவார். எப்படிதாலும் ஒரு கான்ட்ரவர்சி ஆகும். டேரெக்டாக சேர்ற மாதிரி காட்ட மாட்டாங்க. எப்படிதான் என்ன நடக்குமோ தெரியல. I hope இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுபா. See you next time. Thank you for வாட்சிங். வேறு ஏதாவது சூப்பர் ஸ்டார் பற்றி அப்டேட் வேணும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க நண்பா. Thank you.